ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தென் இளம்பிறை போலும் ஏச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் திரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு ஸ்ரீ ஸ்வஸ்தி மங்களகரமான விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி, அதாவது 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணி 56 மணி நிமிடத்தில் இரவு 1 மணி 26 மணி நிமிடம் வரை பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழும் ராகு கிரஸ்த முழு சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ஆவணி 2025 ஆவணி மாதத்தில் நடைபெறக்கூடிய சந்திர கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியுது அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த சந்திர கிரகணத்தால் எந்தெந்த நட்சத்திரங்கள் சாந்தி செய்து கொள்வது சிறப்பு, எந்தெந்த நட்சத்திரம் சாந்தி செய்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போது சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திரங்கள் கிரகண தோஷமுள்ள நட்சத்திரங்களாக கருதப்படுகிறது. அப்போ இந்த நட்சத்திரக்காரங்க வந்து கிரகண சாந்தி செய்து கொள்ளவும் அப்படின்னு சொல்லலாம். 8/9/2025 மறுநாள் வந்து சிராத்தம் செய்து கொள்ளவும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்ன சொல்கிறாங்க, பொதுவாக வந்து 12 மணிக்குள்ளே சாப்பாடு எல்லாம் முடிச்சிடணும்னு சொல்லுவாங்க. அது எல்லோருக்கும் இது பொருந்துமா அப்படின்ற சந்தேகமான விஷயம். அதனால் ஒரு 7, 7:15க்குள்ளே சாப்பாடு முடிச்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுகர் பேஷண்ட்டுங்க, நோய்வாய்ப்பட்டவங்கெல்லாம் இருக்க முடியாது. அதனால் சொல்கிறோம். புதுமண தம்பதிகள், திருமணமான இந்த வருஷத்தில் திருமணமான புதுமண தம்பதிகள் வந்து அன்றைக்கு மட்டும், கிரகண நாள் மட்டும் தனித்தனியாக உறங்குவது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கிரகண காலங்களிலே கர்ப்பம் தரிப்பது என்பது அந்த குழந்தை ஊனமுள்ள குழந்தையாக பிறக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இது ஏற்கனவே பதிவு போட்டிருக்கிறோம், இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா கிரகணங்கள் எந்த கால அமாவாசை பௌர்ணமியாக இருக்கட்டும், கிரகணமாக கூட இருக்கட்டும், இந்த காலங்களில் தாம்பத்தியங்கள் கூடாது. அதனால் ஏற்படக்கூடிய குழந்தைகள் எதிர்காலத்தில் பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கிரகணம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற காலங்களிலே தின்பண்டங்கள் சாப்பாடு செய்கிற மிச்சம் ஆயிடுது, அப்போ அது வைக்கக்கூடாது, காலி பண்ணிடணும். அப்போ தின்பண்டங்கள் கிரகண கால நேரங்களிலே இருந்து அதை மறுநாள் சாப்பிட்றது, அதை மறுபடியும் சாப்பிட்ற மாதிரி இருக்கக்கூடாது. 5 மணி நேரம் 6 மணி நேரம் முன்கூட்டியே சாப்பிட்டுடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் இந்த நோய் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கிறவங்களும் முடியறதில்ல. அப்போ கிரகணம் ஆணம் முடிந்த பிறகு தின்பண்டங்கள் அதை எடுத்து வெளியில் கொட்டிவிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம்.